சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அறிந்தவோ, அந்த தேடல்கள் இருப்பவர்களோ நிறைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுவாங்கன்னு. அப்படி கிடையாது அன்பர்களே. நம்மளை சுற்றி எப்பொழுதுமே இறை ஆற்றல், இறை சக்தி நமக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ அது எப்பொழுதும் யார் மூலியமாகவும் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக நமக்கு கிடைக்கக்கூடிய குரு கூட மனுஷ ரூபத்துல தான் வருவாங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் கூட மனிதர்கள் ரூபமாகவும் வரலாம், மனிதர்கள் மூலியமாகவும் வரலாம். பட்சிகள், பறவைகள் நமக்கு சில சமிக்ஞைகளை சொல்வதை வந்து ஒரு ரீதியான ஒரு தத்துவார்த்த ரீதியாக சொல்லும்பொழுது சமிக்ஞைன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த பூனை குறுக்கா போச்சுன்னாக்கா என்ன, காக்கா வந்து தலையை தட்டிட்டு போச்சுன்னா என்னன்னு சில சந்தர்ப்பங்கள்ல நமக்கு வந்து பல்லி வந்து உச்சி கொட்டுறதுன்னா அதை சொல்லுவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு இயற்கை புரிய வைப்பதற்காக, நமக்கு பகிர்ந்து கொள்வதற்காக, நமக்கு ஒரு ஞானத்தை ஊட்டுவதற்காக, ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷனை இன்புட் பண்றதுக்காக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல சில நபர்களுடைய